ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது டேஸ்டா பொட்டுக்கடலை சட்னி தாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்க போறோம். இது பிகினர்ஸ் கூட அவ்வளோ ஈஸியாக செஞ்சிடலாங்க. இது செய்யறது கூட ஒரு 10 நிமிஷம் தாங்க ஆகும். இட்லி தோசைக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. மிக்சி ஜாரில் அரை கப்பு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா இஞ்சி துண்டுகள், 6 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. 10 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு வச்சிருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கோங்க. 4 வரமிளகாயை இது கூடவே சேர்த்துட்டு இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு எடுத்து வச்சிருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்த பிறகு இப்ப ட்ரையா அரைச்சிட்டு வந்துருங்க. பாருங்க, இதை போல அரைச்சிட்டு வந்து இப்ப கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸா மறுபடியும் அரைச்சிட்டு வந்துருங்க. பாருங்க, இதை போல அரைச்சிட்டு வந்து பவுல்ல மாத்திக்கலாங்க. பவுல்ல மாத்தின பிறகு அதே மிக்சி ஜார்ல கொஞ்சமா கருவேப்பிலை இலைகள், தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலைகள் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொர கொரப்பா அரைச்சிட்டு வந்துருங்க. ரொம்ப நைஸா அரைக்க வேணாங்க. பாருங்க, இதை போல அரைச்சிட்டு வந்து இப்ப அந்த சட்னியில சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இதை போல சட்னியில சேர்த்துருங்க. சட்னியில சேர்த்த பிறகு நல்லா கலந்து கொடுங்க. பாருங்க, இதை போல நல்லா கலந்து விடுங்க. இப்பவே கொத்தமல்லி வாசனை அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. இப்போ ஒரு பேனை வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்த பிறகு கடுகு பொரியட்டுங்க. கடுகு பொரிஞ்ச உடனே உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து நல்லா பொன்னிறமா வரணுங்க. பொன்னிறமா வந்தவொடனே ஒரு வரமிளகாயை கிள்ளி வச்சிருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ 10 சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன் பாருங்களேன், அதுவும் இது கூடவே சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த எண்ணெயிலே வதங்கணுங்க. நல்லா கலந்து விடுங்க. இந்த சட்னியோட அந்த சின்ன வெங்காயம், உளுந்து இதெல்லாம் நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. பாருங்க, கொஞ்சமா கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கோங்க. அதுவும் ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை சட்னியில சேர்த்துக்கலாம். பாருங்க, சட்னியில சேர்த்தாச்சுங்க. இப்போ நல்லா கலந்து விடுங்க. பொட்டுக்கடலை சட்னி அவ்வளோ டேஸ்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்களேன். இதை போல் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தோசை இட்லிக்கெலாம் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Okay, thank you.